யானையும் கயிறும் ஒரு சிறிய உவமை கதையின் அர்த்தமும் அனுபவமும். ஒரு பெரிய யானையை சர்க்கஸில் கட்டி வைத்திருப்பார்கள். ஆனால் அதற்காக அவர்கள் ஒரு கொஞ்சம் மெலிந்த கயிறை மட்டும் பயன்படுத்துவார்கள். யானைக்கு மிகுந்த பலம் இருப்பதால் ஒரே தடவையில் அந்த கயிறை எளிதாக அறுந்துவிடலாம். ஆனால் அது அப்படி செய்யாது. கதை: யானை சிறியதாக இருக்கும்போது அதனை ஒரு வலுவான கயிறால் கட்டி வைப்பார்கள். சிறு யானை அந்த கயிறை முறிக்க முயற்சி செய்யும். ஆனால் பலமுறை முயன்றும் முடியாததால் இறுதியில் அது முறிக்க முடியாது என்பதே அதன் மனதில் பதிந்துவிடும். காலம் சென்ற பிறகு யானை வளர்ந்தாலும் அதே மனநிலையுடன் இருக்கும். சிறிய கயிறால் கூட கட்டப்பட்டால் அது முறிக்க முடியாது என்று நினைத்து முயற்சிக்காது. அனுபவ பாடம்: இந்த கதை நமக்கொன்றை உணர்த்துகிறது. பல சமயங்களில் நாம் பெற்ற அனுபவங்கள், குறிப்பாக தோல்விகள், நம்மை நம்மால் முடியாது என்று நினைக்க வைக்கலாம். ஆனால் உண்மையில் நாம் மிகுந்த சக்தியுள்ளவர்கள். முந்தைய அனுபவங்களின் அடிப்படையில் நம்மை கட்டுப்படுத்திக் கொள்ளாமல் முயற்சி செய்து முன்னேற வேண்டும். இது நம்மை நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு அழகான உவமை.